Jai Varahi, Jai Jai Varahi. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் என் குலதெய்வத்தையும் உங்கள் குருநாதரையும் அன்னை வாராகி அம்பாளையும் வணங்குகிறேன். அன்பு பக்தர்களே, sani peyarchi 2025 எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்த sani peyarchi. எப்படா இந்த சனி இடத்த விட்டு வெளியில போவார்? 12 ராசி அன்பர்களும் கும்பத்தில் இருக்கிறாரு, அதனால கும்பராசி அன்பர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. 12 ராசி அன்பர்களும் மேஷ ராசியும் அப்படியே தான் சொல்லுவார், ரிஷபமும் அதே தான் சொல்லுவார். ஏங்க இந்த sani peyarchi நடக்குமா நடக்காதாங்க? நடக்குமா நடக்காதா சாமி? என்ன சாமி அவர் அங்கேயே உட்காந்துருக்காரு அப்படின்னு ரொம்ப ஒரு மனவேதனையோடு எப்படா இந்த சனி வந்து கொஞ்சம் நல்லது செய்வார், நல்ல இடத்துக்கு மாறுவார். தன்னுடைய சொந்த வீட்டில் சனி பகவான் கடந்த காலங்களில் உட்கார்ந்த காரணத்தினாலே ரொம்ப ஸ்ட்ராங்கான கலகங்கள், உலகம் முழுவதும் போர் பதற்றங்கள். சனி பகவான் திரிகோண வீட்டில் போய் உட்கார்ந்ததுனால சனி பகவானுக்கு நிறைய பவர், எக்கச்சக்கமான அதிகாரம் கிடைச்சி போச்சு. அந்த அதிகாரம் கிடைச்சதன் விளைவு ஏதோ நம்ம பாரத நாடு ஒரு ஆன்மீக பூமியா போனதால நாம தப்பிச்சோம். அங்கங்க யாகங்கள் வேதங்கள் இதெல்லாம் வரதால நம்ம தப்பிச்சோம். இது இல்லாத மேற்கிந்திய நாடுகள் பூரா என்ன ஆச்சுங்க, யுத்தமா நடந்துகிட்டு இருக்கு. ஹமாஸ் போர் பார்க்குறீங்க, இஸ்ரேல் போர் பார்க்குறீங்க, உக்ரைன் ரஷ்யா போர் பார்க்குறீங்க, அப்போ அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை பார்க்குறீங்க. இதெல்லாம் காரணம் என்னன்னா, சனி பகவான் அந்த திரிகோண வீட்டில் உட்கார்ந்தாலும் அவருக்கு அதிகமான பவர் கிடைச்சி போச்சு. அவரை கண்ட்ரோல் பண்றதுக்கு குரு ஏதாவது கிட்ட இருந்து பார்த்தாருன்னா அவர் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுவார். குருவுக்கும் வாய்ப்பு இல்லாம போயிடுச்சு, தன்னிச்சு செயல்பட ஆரம்பிச்சுட்டாரு. அப்போ ஒரு ராசின்னு இல்லைங்க, 12 ராசி அன்பர்களுமே கடந்த 2.5 ஆண்டுகளாக பலவிதமான துன்பங்களை மாட்டிக்கிட்டாங்க. இன்னும் கூட சொல்லப்போனா, எனக்கு அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை சாமி, சனியாவது பயிற்சியாவது கம்முனு போங்க அப்படின்னு ரொம்ப அலட்சியமா அதட்டலா உதாசீனமா பேசிய அரசியல் தலைவர்கள் கூட இந்த sani peyarchi கிட்ட வரும்போது கிட்ட சிக்கல்ல போய் மாட்டிக்கிட்டாங்க.
ஒரு அரசியல் தலைவர்லாம் சொல்லுவார், யோ போயா கம்முன்னு, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு ரொம்ப அலட்சியமாக சொல்லுவார். அவங்க அசிஸ்டன்ட் கிட்ட, பிஏ கிட்ட சொல்லுவாங்க. நம்ம போய் பார்க்கும்போது, சாமி கம்முன்னு இருங்க சாமி அப்படின்வார். அந்த மாதிரி அரசியல் தலைவர்களுக்கு கூட கடைசி நேரத்தில் சனி வெளியில போகும்போது சிக்கல்ல போய் மாட்டி விட்டார். சாமி உண்மையிலே நீ சொன்ன சனி இருக்கார் போல இருக்கே அப்படின்னு அவங்க கூட யார் வந்து அதெல்லாம் கிடையாது போயா அப்படின்னு சொன்னாங்களோ அவங்களே கூட சனி பெயர்ச்சி நெருங்குகின்ற சமயத்தில், சாமி நீ சொன்ன சனி இருக்கார் போல இருக்கே, வேலை செய்கிறார் போல இருக்கே அப்படின்னு நம்பாதவர்களை கூட நம்ப வைத்து விட்டார் இந்த சனி பகவான். அப்பேற்பட்ட சனி பெயர்ச்சி பலவிதமான கஷ்டங்கள், தொழில் பிஸ்னஸ் ஆகட்டும், மெயினாக நாட்டு நடப்பு, பொருளாதாரம், அரசியல் அமைப்பு, அரசாங்கம், அரசியல் தலைவர்கள், இன்னொரு பக்கம் சினிமா துறை, அதே போல மெயினாக பொருளாதாரம், விவசாயம், எல்லா சப்ஜெக்ட்லையும் மெயினாக கலகங்கள், ஒரு பெரிய மனக்குழப்பம், அதே போல எந்த வேலையுமே நடக்காம மந்தமாக இருப்பது, எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே வச்சிருப்பாங்க, ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அது வெறும் ஃபெயிலியர் ஆயிருக்கும். அப்போ 12 ராசி அன்பர்களும் ஆவலோடு எதிர்பார்த்த சனி பெயர்ச்சி நடக்க போகுது. அதுல இன்னொரு பியூட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா, இது திருக்கணித பிரகாரம் நடக்கின்ற சனி பெயர்ச்சி மட்டுமே. அப்போ எப்ப சாமி உங்களுக்கு வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பெயர்ச்சி எப்பனா சேம் மார்ச் 2026 விஸ்வாவசு வருடம், அதே போல பங்குனி மாசம் நடைபெறுகிறது. நெக்ஸ்ட் மார்ச்சில் நடக்குது. அப்ப இந்த சனி பெயர்ச்சி திருக்கணித பிரகாரம் நடைபெறுகிறது. மார்ச் மாதம் 29ஆம் தேதி இரவு நிகழ்கிறது. 30ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு எல்லாருக்கும், நம்ம எல்லாருக்கும், என்னையும் சேர்த்துக்கோங்களேன், என்னையும் சேர்த்துக்கோங்களேன். அப்போ இந்த சனி பகவான் சனியை போல கொடுப்பாரும் இல்லை, சனியை போல கெடுப்பாரும் இல்லை. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? அவர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா அவரை யாரும் கண்ட்ரோலே பண்ண முடியாது, அவரை யாரும் தடுக்கவே முடியாது. அதே போல அவர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு, அவன் கர்ம வினைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு அப்படின்னா அப்பையும் எந்த தெய்வமும் உள்ள போய் அவரை ஸ்டாப் பண்ண முடியாது.
உள்ள ரூம்ல போட்டு சனி பகவான் 4 பேர் அடிச்சுக்கிட்டு இருக்காரு, யாராவது உள்ள போனீங்கன்னா கொஞ்சம் காப்பாத்துங்கடான்னு சொன்னா போறவனுக்கு உதவிடும். புரியுதுங்களா? அப்போ அதே போல ஒருவருடைய கர்மாவை சனி பகவான் அந்த ஃபைலை கையில எடுத்துட்டாருன்னா எந்த தெய்வமும் கிட்ட போய் சப்போர்ட்டுக்கு போக முடியாது. அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான். அந்த அளவுக்கு நன்மை தீமைகளை கலந்து செய்யக்கூடிய நம்முடைய சனி பகவான் அற்புதமான இடத்துக்கு மீன ராசிக்கு செல்கிறார். இதனால நல்லதுதான் உலகத்துக்கும் பிரபஞ்சத்திற்கும் நாட்டிற்கும் பொதுவாகவே உலகம் முழுவதுக்குமே கூட நன்மை நடக்க போகுது. நிச்சயமா உக்ரைன் போர் ஸ்டாப் ஆகும். நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் அல்லது செப்டம்பர் மாதம் உக்ரைன் போர் ஸ்டாப் ஆயிடும். ஹமாஸ் இஸ்ரேல் போர் கூட சமாதானத்திற்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகஸ்ட் மாதம் ஒரு நல்லது நடக்க போகுது. ஏன்னா அந்த சனி பகவான் குருவுடைய வீட்டுக்கு போறாரு. அங்க போன உடனே அந்த வீட்டின் தன்மைக்கு ஏற்ப இவரு மனசு மாறிடும். புரியுதா? யாரோ நல்லவங்க வீட்டுல போய் உட்காரும் போது அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த யார் போய் உட்கார்றாங்களோ அவங்க மனசு மாறிடும். அப்போ இத்தனை நாளாக கும்பத்தில் உட்கார்ந்தாரு, அவர் வீடா இருந்தது, அதுக்கேற்ற மாதிரி சூழ்நிலை இருந்தது. இப்போ போகிறது குருவுடைய வீடு, குருவும் கேந்திரத்தில் போய் உட்கார போறார், புதனுடைய வீட்டில் போய் உட்கார போறாரு. நல்லா ஜம்முன்னு சனியும் குருவும் கேந்திரத்தில், ரெண்டு கேந்திரத்திலையும் சாமிங்க இருக்க போறாங்க, தெய்வங்கள் இருக்க போகுது, அரசாட்சி செய்ய போறாங்க, அரசியல் மாற்றங்கள் நிகழப்போகுது, நிறைய அரசியல் மாற்றங்கள் நிகழப்போகுது. பாரத தேசம் மட்டுமல்லாது உலகம் முழுவதுமே கூட மேன்மை அடைய போகிறது. ஸோ நிறைய சப்ஜெக்ட், நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். அப்புறம் இதுவே இன்ட்ரொடக்ஷனே ஒரு பெரிய வீடியோவாக போயிடும். வாருங்கள் நண்பர்களே, உங்க ராசிக்கு இந்த சனி பகவான் என்ன செய்ய போறார் அப்படிங்கிறத பார்த்துடுவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களே, ஆவலோடு எதிர்பார்த்த சனி பெயர்ச்சி. எப்படா இவர் வெளியில போவாரு, எப்போ நமக்கு ஏழரை சனி முடியும்? ஏன்னா மகர ராசி அன்பர்கள் அந்த அளவுக்கு கடந்த ஒரு 7 வருஷமா, அடுத்த ஒரு 5 வருஷமா அப்படி எடுத்துப்போமே, லாஸ்ட் ஒரு 5 இயர்ஸ் இந்த சனி பெயர்ச்சியால் அதிகம் பாதிக்கப்பட்டவர்கள் மகர ராசி அன்பர்கள்.
ஈடுகட்ட முடியாத இழப்புகள், திரும்பவும் சம்பாதிக்க முடியாத இழப்புகள், உயிர் இழப்புகளாக இருக்கலாம், செல்வமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், தொழில். எத்தனையோ பேர் தொழிலை விட்டாங்க தெரியுமா? தொழிலை காப்பாற்ற முடியாமல் உட்காந்துட்டு இருக்காங்க. கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். அப்போ மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு ஏழரை சனி திருக்கணித பிரகாரம் முடியுது. என்ன சாமி அது ஏதோ ஒரு புள்ளி வைக்கிறீங்க, டாட் வைக்கிறீங்க அதில். ஆமாம் மகர ராசி அன்பர்களே, திருக்கணித பிரகாரம் உங்களுக்கு ஏழரை சனி முடியுது. வாக்கியப்படி அடுத்த மார்ச்சில் தான் முடியுது. அப்போ இந்த திருக்கணித பிரகாரம் எனக்கு தெரிஞ்ச ஒரு 60% உங்களுக்கு சூப்பராகவே ஆயிடும். கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. இன்னைக்கு அட் பிரசன்ட் உங்களுக்கு என்ன ஒரு பேடு சுச்சுவேஷன் இருக்கோ அந்த கெட்ட நேரம் 60% மாறிடும். 60% நல்ல நேரமாக மாறிவிடும். சந்தோஷமா? அதுக்கு முன்பாக மகர ராசி என்பர்களை இந்த சனி பெயர்ச்சிக்காக மாபெரும் ஒரு சனி பெயர்ச்சி பரிகார ஹோமம் யாக வேள்வி நடைபெறுகிறது. உங்களுக்கு விருப்பம் இருக்குமேயானால் அதில் தொடர்பு கலந்து கொள்ளுங்கள். சரி, அப்போ 60% நல்ல நேரம் ஆரம்பிக்குது. யாருக்கு? மகர ராசிக்கு. அப்ப பொதுவாய் இந்த சனி பெயர்ச்சியே முடிஞ்சது அல்லது ஏழரை சனியே முடிஞ்சது, சனி பகவான் 3க்கு போயிட்டாரு அப்படின்னா அவர் சந்திர மண்டலத்துக்கே 3க்கே போன மாதிரி தான். மகர ராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதியில இருந்து மகர ராசி அன்பர்களுக்கு புதிய வாழ்க்கை, நியூ லைஃப். சாமி தராருங்க ஐயா, வேற யாரும் உங்களுக்கு கொடுக்க முடியாது. மந்த பகவான் கொடுப்பதை போல மகேஸ்வரன் கூட கொடுக்க முடியாது. மந்த பகவான் யாருங்க? நம்ம தலைவர், உங்க தலைவர், உங்களுக்கு அவர் தானே ராசிநாதன், உங்க ஹவுஸ் ஓனர், புரியுதா? அப்ப மந்த பகவான் தருவதை போல மகேஸ்வரன் கூட தர முடியாது.
எந்த சனி பகவான் உங்களுக்கு உங்களுடைய வீழ்ச்சிக்கு அல்லது உங்களுடைய தோல்விக்கு அல்லது உங்களுக்கு ஏற்பட்ட வீண்பழி அவமானத்திற்கு, சிறை தண்டனைக்கு, ஒரு பேடு சுச்சுவேஷனுக்கு, கஷ்ட காலத்திற்கு எந்த சனி பகவான் உங்களுக்கு காரணமாக இருந்தாரோ அந்த சனி பகவான் உங்களுக்கு நன்மையை செய்ய போகிறார் எனதருமை மகர ராசி நேயர்களே. அப்போ ஒரு மிகப்பெரிய நன்மை நடைபெற போகிறது. ஏழரை சனி முடிஞ்சிடுச்சு. இழந்த செல்வங்கள் மெயினா சார், எத்தனையோ மகர ராசி அன்பர்கள் இளம் வயதாக இருப்பாங்க, ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பமா இருக்கும், படிப்படியா படிப்படியா முன்னுக்கு வந்திருப்பாங்க, டஃப்பான ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். அந்த மாதிரி குடும்பத்துல இருக்கிறவங்க கூட சிறுக சிறுக சேர்த்து வச்சு ஒரு செல்வத்தை சேர்த்து வச்சு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருப்பாங்க. கடைசியில் போட்ட காசு எல்லாம் போயிருக்கும், காப்பாற்றிருக்கவே முடியாது. அதுக்கு மேலே கடன் வந்திருக்கும். இப்போ அவங்க வேலைக்கு போய் கடன் அடைச்சிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இழந்த செல்வங்களை எல்லாம் மீண்டும் பெறக்கூடிய வாய்ப்பு உருவாகிறது மகர ராசி அன்பர்களே. நான் அதுக்கு தான் சொன்னேன், மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும். நீங்க எந்த அளவுக்கு கஷ்டப்படுறீங்க, எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்கு, நீங்க என்ன இதுக்கு முன்னாடி நீங்க எந்த மாதிரி உயர்ந்த பொசிஷன்ல சார் கஞ்ச கொடுத்தா கூட நிம்மதியா இருந்தீங்க சார் அப்படி சொல்லலாம்ல. நாங்கள் கிராமத்துல இருந்தோம், கஞ்சி குடித்தோம், அந்த வாழ்க்கை நிம்மதியா இருந்தது. இப்ப மெட்ராஸுக்கு வந்தோம், வளர்ச்சி அடைந்தோம், சாமி கொடுத்தாரு, வாங்கிக்கிட்டாரு. ஆனால் இந்த மாதிரி சொல்லக்கூடிய மகர ராசி என்பவர்களே, மீண்டும் உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை காத்திருக்கிறது. கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ் வேர்ல்டு வைடு, உலகம் முழுவதும் விவசாயமாக இருக்கலாம், விவசாயம் சார்ந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸாக இருக்கலாம், கார்மெண்ட்ஸாக இருக்கலாம், டெக்ஸ்டைல் பிஸ்னஸாக இருக்கலாம், கோல்டு பிஸ்னஸ்ஸு, டோட்டலாக ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ட்ரேடிங் பண்ணக்கூடியவங்க, share market, stock market work பண்ணக்கூடியவங்க, அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அதே போல் டாக்டர்ஸ், ஆடிட்டர்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ், நிறைய ஹாஸ்பிட்டல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இந்த மகர ராசிக்கு ஏற்படுது. அட்மின் ப்ராப்ளமாக இருக்கும், இல்லை உள்ளே இருக்கக்கூடிய அரசியல் கழகமாக இருக்கும், அல்லது அவங்க ரிலேஷன் சேர்மன், 2-3 சேர்மன் இருப்பாங்க, அவங்களுக்குள்ள ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் ஏற்பட்டிருக்கும்.
அட்மின்ல நிர்வாகத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும், இடதோஷங்கள், அங்கே நடந்த ஒரு 2-3 இன்சிடென்ட்ஸ், அடுத்தடுத்த இன்சிடென்ட்ஸ், இதெல்லாம் ஒரு பெரிய அவப்பெயரை ஏற்படுத்தியிருக்கும். இப்போ கூட நாம் ஹைதராபாத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ், அங்கே அடுத்தடுத்து 2-3 இன்சிடென்ட்ஸ் நடந்து போச்சு. அவங்க ஒரு பெரிய பரிகாரங்கள் செஞ்சு கொடுத்துட்டு வந்தோம். அதுபோல் ஹாஸ்பிட்டல்ஸ், ஆடிட்டர்ஸ், டாக்டர்ஸ். அப்போ நீங்கள் எந்த தொழிலுக்கு, ஸ்கூலாக இருக்கலாம், காலேஜஸாக இருக்கலாம், கனிம வளங்களாக இருக்கலாம், க்ரஷர்ஸாக இருக்கலாம், குரூப் ஆஃப் கம்பெனிஸாக இருக்கலாம், ஷோரூம்ஸாக இருக்கலாம், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அந்த பில்டர்ஸ், அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், ப்ரமோட்டர்ஸ், இன்னும் சொல்லப்போனால் அரசியல் தலைவர்கள், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், கலைத்துறையை சார்ந்தவர்கள், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மடாதிபதிகள், இன்னும் எத்தனை எத்தனை தொழில்கள் உண்டோ, அல்லது ஜாப் வேலைக்கு போகக்கூடியவர்கள், உள்நாட்டு வேலை, வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, வேலை ஜாபுக்காக வெளிநாடு போறதுக்காக காத்திருக்கக்கூடியவர்கள், அதே போல கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், பிரைவேட் ஜாபாக இருக்கலாம், வேலை செய்யற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அரசியல் கழகங்கள், பழிவாங்குதல், புரியுதுங்களா? இப்போ ஜாபுக்கு போகவே பிடிக்கல சாமி, ரொம்ப டஃப்பாக இருக்காங்க, கம்பெனி மாறிடலான் இருக்கேன். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய மகர ராசி என்பர்களே, நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் அல்லது எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளம் சார்ட் அவுட் ஆக போகுது, நல்ல சொல்யூஷன் கிடைக்க போகுது, ஒரு நல்ல குருமார் உங்களுக்கு கிடைக்க போறாங்க. அந்த குருவின் மூலமாக, சாமி எனக்கு இதுதான் சாமி ப்ராப்ளம், நான் எல்லாமே நான் உங்ககிட்ட சொல்ல, வாராகிட்ட சொல்றேன், வாராகி தான் எனக்கு முடிச்சு கொடுக்கணும், ப்ராப்ளத்தை சார்ட் அவுட் பண்ணி கொடுக்கணும், நான் இதில் ஜெயிக்கணும், எனக்கு இது நடக்கணும், எனக்கு எப்படியாவது நடக்கணும் சாமி, நீங்கள் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லது நடக்கக்கூடிய காலம் நெருங்குகிறது. அப்ப இந்த சனி பெயர்ச்சி மகர ராசியை பொறுத்தவரையிலே நன்மை நடக்கக்கூடிய வகையில் அமைகிறது எனதருமை மகர ராசி அன்பர்களே. அதே போலதான் குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கும், குடும்பம் சிறப்பானதாக இருக்கும், பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
வீட்டில் என்னெல்லாம் கஷ்டங்கள் உண்டோ, குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவி, பிள்ளைகள், பசங்க சொல்கிற பேச்சை கேட்காம இருக்கிறது, வீண்பழி அவமானங்கள், சொத்து பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, இடப்பிரச்சனைகள், இடதோஷங்கள், நிறைய இடதோஷங்கள், மெயினாக சொத்து பிரச்சனைகள், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். இந்த கடனை பற்றி பேசணும்னா அது ஒரு வாரம் ஆகும், பேசினே போகலாம். அதே போல் காரிய தடைகள், செயல் தடைகள், அப்போ அந்த மாதிரி குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை மகர ராசி அன்பர்களே. அதே போல் அடுத்தடுத்து நல்லது நடக்க போது, நல்ல உத்தியோகம் கிடைக்கும், ப்ரமோஷன்ஸ் இருக்கும், வேலையில் இடமாற்றங்கள் இருக்கும், தொழில் சிறப்பாக இருக்கும், வருமானம் அதிகரிக்கும், லாபம் அதிகரிக்கும். இன்னும் சொல்லப்போனால் எனதருமை மகர ராசி அன்பர்களே, வீட்டில் மங்கள விசேஷங்கள், திருமண யோகம், குழந்தை பாக்கியம், பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவது, குறிப்பாக செய்வினை கோளாறுகள், மெயினாக செய்வினை கோளாறுகள், மறைமுகமான தோஷம், வசியம், அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமேயானால் அவையெல்லாம் கூட விலகி ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ நிறைய விஷயம் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். பேச பேச ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும், ஒரு முடிவே இருக்காது. உங்களுக்கு என்ன தேவை, இதுதான் சாமி எனக்கு வேணும் அப்படின்னாக்கா உங்களுடைய கேள்விகளை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.